பாலை காய்ச்சறதுக்காக போட்டு விட்டுட்டு அடுத்த வேலை பார்த்துட்டு வரதுக்குள்ளே பால் சட்டி கருகிடுச்சு. இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி நடந்திருக்குங்க. மொதல் நாள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் தான் தேய்ச்சி எடுப்பேன். ஆனால் இனிமேல் எனக்கு எந்த டென்ஷன் இல்லை. க்ளீவோ கிச்சன் கிளீனர் வாங்கியிருந்தேங்க. இது அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதில் தண்ணியை வந்து நிரப்பிட்டு ரெண்டு பவுடர் இருக்கும். அதில் ஒரு பவுடர் மட்டும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டுறணும். கருகி போன பாத்திரத்தை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே இந்த ஸ்ப்ரேயை நல்லா அடித்து விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தால் அந்த கருகி போனதெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் காலங்காலமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க தோசைக்கல் எங்கள் வீட்டில் இருக்குது. இதுலேயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தேய்ச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். இதையுமே சூட்டோட ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அப்படியே அந்த கேஸ் ஸ்டவ் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற அப்ளையன்சஸ்க்கு கூட இதை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நான் டாக்ஸிக் அண்ட் பிளானட் ஃப்ரெண்ட்லியும் கூட. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் லிங்க்னு டைப் பண்ணுங்கள். உங்களுடைய டிஎம்க்கு நான் ப்ராடக்ட்டோட லிங்க் சென்ட் பண்ணுறேன்.